சூரங்குடி கிராமத்தை ஒட்டி செயல்பட்டு வந்த தனியாருக்கு சொந்தமான ஒரு பட்டாசு ஆலையில் வேதிப்பொருட்கள் கலவை செய்யும் அறையில் இன்று காலை ஏற்பட்ட எதிர்பாராத விதமான வெடி விபத்தில் 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த வெடி விபத்தை பொறுத்த அளவில் நேற்று பணி முடிந்து மீதம் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களை முறையாக அப்புறப்படுத்தாமல் அந்த பழைய வேதிப்பொருட்கள் இருந்ததால் அதில் ஏற்பட்ட இன்றைய காலை பணி செய்யும் போது ஏற்பட்ட உராய்வின் காரணமாக அந்த விபத்து ஏற்பட்டதாக முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. இது குறித்த விரிவான விசாரணை செய்து தொடர் நடவடிக்கை எடுக்கும்.
ஸோ இந்த ஆலை என்பது முறையாக செயல்படுதா? ஆலையோட ஓனர் தான் லைசன்ஸாக ஹோல்டரா இல்லை வேறு ஏதாவது?
இல்லை, இது வந்து லைசன்ஸ்டு ஃபேக்டரி தான். முறையாக அனுமதி வாங்கிட்டு அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆலைகளுமே நம்ம பீரியாடிக்கலி ஒரு 5 சிறப்பு குழுக்கள் அமைச்சு கடந்த ஒரு 3 மாதமாக தொடர்ச்சியாக இன்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதுலேயுமே நீங்கள் கேட்ட மாதிரி அந்த லீஸுக்கு விடக்கூடிய ஃபேக்ட்ரி, உள்வாடகைக்கு விடக்கூடிய தொழிற்சாலைகள் பொறுத்தளவில் கடந்த 3 மாதத்தில் மட்டுமே ஏறத்தாழ ஒரு 70-80 ஃபேக்ட்ரிஸை வந்து லைசன்ஸை ரத்து பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
இப்போ அது அதாவது இப்போ நம்ம இந்த கடந்த 3 மாதம் 70 ஃபேக்ட்ரிக்குனா நம்ம வந்து லைசன்ஸ் ரத்து பண்ணியிருக்கோம்.
ஆமாம், லைசன்ஸ் ரத்து பண்ணியிருக்கோம். அந்த உள்வாடகை, அப்புறம் வந்து இல்லீகலாக, அதாவது அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக அறைகள் அமைத்து ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடிய இடங்கள்ல
இந்த ஆலையில் அந்த மாதிரி அனுமதியை தாண்டி ஏதாவது இப்போ மெட்டீரியல்ஸ் எதுவும் யூஸ்
அந்த இனிமேல் டீட்டெயில் என்கொயரி பண்ணுறப்ப தான் தெரியும். முதற்கட்ட விசாரணையில் கெமிக்கல் மிக்சிங் ரூமில் நேற்று வச்சுட்டு போனதோட எக்ஸஸ் இருக்குது, அதை ப்ராப்பராக அவங்க டிஸ்போஸ் பண்ணலை, அதனால் ஏற்பட்ட டீகம்போஸ்னால இதாக இருக்குன்னு சொல்கிறாங்க.